வணக்கம். தெரு நாய்களில் தொல்லையிலிருந்து எப்படி காத்துக்கொள்வது? இந்தியாவில் தெரு நாய்களின் தொல்லை அதிகமாக இருக்கிறதாக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு வந்தது. அந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் தெரு நாய்களை கட்டுப்படுத்த அந்தந்த பகுதியில் உள்ள மாநில அரசுகளோ ஊராட்சி துறைகளோ நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவைகளை தடுப்பூசி போட் செலுத்தி பாதுகாத்து அதே இடத்தில் எடுத்து வந்து விடலாம். அல்லது யாராவது தத்தெடுப்பவர்கள் இருந்தால் அவர்களிடம் இதை கொடுத்து அனுப்பலாம். அவர்கள் அதை பராமரிக்க வேண்டும். அதை திரும்ப அவர்கள் தெருவுக்கே விடக்கூடாது. அதே இந்த நாய்கள் rabies நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவற்றை தெருவில் விடக்கூடாது, தனி காப்பகங்களில் வைக்க வேண்டும் என்று உத்தரவு போட்டிருந்தார்கள். ஆனால் இந்த மாநில அரசுகளோ ஊராட்சிகளோ அதை பற்றி ஒன்றுமே நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த rabies நாய்க்கடி என்னவென்றால், சாதாரணமாக ஒரு நாய்க்கடி கடித்தாலும் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை மேற்கொண்டால் சரியாகிவிடும். அதே போன்று அந்த சிகிச்சையிலும் சில குறிப்பிட்ட தவிர்க்க வேண்டிய உணவு உணவுகளும் இருக்கிறது. அதே போன்று rabies நோய் கடித்தால் நாய் கடித்தால் rabies நமக்கு rabies நாய் என்று தெரியாமலே நாய் கடிக்கும்போது அதை கவனக்குறைவாக விட்டுவிட்டால் சில நாட்களில் அது வந்து நாயின் அறிகுறிகள் அப்படியே கடிப்பட்டவருக்கு வந்துவிடும். அவர்கள் பாத்திரத்தில் தண்ணீர் குடிப்பார்கள். அந்த நாய் எப்படி குலைக்கிறதோ அப்படியே அவர்களுடைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அதனால் நாய் கடியை வந்து குட்டி நாய் தானே என்று நினைக்க வேண்டாம். நாய் கடித்தாலே உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். இந்த நாயின் உமிழ்நீர் எச்சில் இருக்கிறது அவ்வளவு கொடிய விஷம், நம்மளை பெரிதும் பாதிக்கும். இதுதான் rabies முக்கிய காரணம். நாய்க்கு முத்தம் கொடுப்பது, அதன் வாயுடன் வாயை வைப்பது, முகத்தை வைப்பது எல்லாம் rabies உங்களுக்கு வருவதற்கு ஏற்ற தருணங்கள். எச்சரிக்கையாக இருங்கள். சரி, நம்ம சாலையில் செல்லும்போது, தெருவில் நடக்கும்போது நாய்களிலிருந்து எப்படி நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம்? பிளைண்டர்ஸ் யூஸ் பண்ணணும். அதாவது கூ பார்வையற்றவர்கள் உபயோகப்படுத்தும் ஸ்டிக் என்று ஒன்று இருக்கிறது. அதை நாம் கையை மடக்கி வைத்து கொள்ளலாம். இன்னொன்று, கராத்தேவில் மூன்று ஃபோல்டிங் உள்ள ராடு கராத்தேவில் பயன்படும், அதை உபயோகப்படுத்தலாம்.
அதை நாய்கள் நம் பின்பக்கம் வரும்போதும் பார்க்க வேண்டும், முன்பக்கம் வந்தாலும் பார்க்க வேண்டும். அதனால் நம்மை பின்தொடர்கிறதா என்று உறுதி செய்து கொண்டு நடக்க வேண்டும்.
நாய்கள் பக்கத்தில் வரும்போது நீங்கள் ஓடக்கூடாது. ஓடினால் உங்களை துரத்தும். நின்று திரும்பி பார்க்க வேண்டும். நின்று கீழே ஏதாவது பொருள் இருக்கா என்று நீங்கள் குனிந்தாலே அவைகள் ஓடிவிடும். அப்படியும் இல்லை என்றால் தான் நீங்கள் அந்த ஆயுதத்தை எடுத்து பயன்படுத்த வேண்டும். அந்த ஆயுதத்தை கையில் பார்த்தவுடன் அவைகள் தலை தெறிக்க ஓடிவிடும்.
Thank you friends. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.